F T P நேயருக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
OPS நயினார் இடையே கருத்து மோதல்கள் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. OPS ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்து இன்னும் அந்த அலையன்ஸுக்கெல்லாம் ஒன்றும் போகல, நான் ஒரு கர்டிசி கால் தான்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்க நாங்கள் மேற்கொண்டு எடுத்துகிட்டு போவோம், நாங்கள் பிஜேபி எங்களை டிச் பண்ணிட்டாங்க, அது குறிப்பாக நயினார் ப்ளே பண்ணி டிச் பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஸோ எப்படி பார்க்குறீங்க?
நயினார் ப்ளே பண்ணி டீச் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
நயினாருக்கும் ஓபிஎஸ்க்கும் சில பிரச்சனைகள் இருக்கலாம், அது பத்திரிகையில் வருது இல்லை, அது இருக்கலாம். பட் நயினார் ப்ளே பண்ணி டீச் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. நான் ஏற்கனவே இதில் வந்து சில விஷயங்கள் நமக்கு நுணுக்கமாக மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு எசோட்ரிக்காக எனக்கு தெரியும். சில நாகரிகம் கருதி ஒரு சில இமேஜுகளுக்காக நான் அதை வெளிப்படையாக நான் பேசலை, அது வெளிப்படையாக நான் அதை பேசலை.
ம்
பட் அதுக்குள்ளே நயினாருக்கு இதில் ரோல் இருக்கணும், நயினார் ஓபிஎஸ்ஸை கெடுத்தாருன்னும் இல்லை. பட் நயினார் அந்த கிளைமை வச்சுருக்காண்டா, அதை அப்படியே கடந்து போயிருக்கலாம்.
ம்
அதை நான் பார்க்குறேன், விசாரிக்கிறேன், எல்லாரும் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு பொதுவாக பேசிட்டு போயிருக்கலாம். அது ஒரு ஏதோ அழுத்தம் காரணமாக என்கிட்ட வந்தால் நான் பண்ணி தந்திருப்பேங்கிற இதில் நயினார் அது பேசியிருக்கிறத தவிர்த்திருக்கலாம் நயினார்.
ம் ம்
ஸோ இதுக்குள்ளே வந்து நிறைய அரசியல் இருக்குது வம்சி, நிறைய அரசியல் இருக்குது. எல்லாமே என்னால் இப்போ போட்டு உடைக்க முடியலை.
ம் ஓகே.
என்னோட இயலாமே அதில் புரிஞ்சுடுங்க. உங்களோட தனிப்பட்ட முறையில் நான் நிறைய சொல்லியிருக்கேன், அது எல்லாமே சரியாக வந்திருக்குங்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
ம்
இது இதுதான் இப்போ இந்த அளவு தான் இதை சொல்ல முடியும். ஆனால் இப்போ பொது பார்வையில் எடப்பாடிக்காக நயினார் ப்ளே பண்ணிட்டாரு, எடப்பாடிக்காக பாஜக ப்ளே பண்ணிட்டாங்கன்னு இருக்குது. ஓகே, அது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காட்சி அதுதான். அந்த காட்சியை தான் எல்லாரும் ஏற்றுக்கிட்டு போகணும்.
பிஜேபி ரெண்டு பேரும் நடுவில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்ற ஒரு முடிவுக்கு வந்துடலாமா?
OPS டிடிவி ரெண்டு வரையும் வேண்டான்னு EPS சொல்றாரு.
ரெண்டு பேர் டிடிவியும் சொல்கிறார்.
டிடிவியும் அடிச்சிட்டார் அவர் பெட்டியில்.
டிடிவி விஷயத்தில் அது காலம் பதில் சொல்லணும்னு சொல்கிற, OPS விஷயத்தில்
அட் ஏ டைம் ரெண்டு பேரையும் அடிக்கக்கூடாதுங்க, ஒருத்தரை நோ சொல்லிக்கிட்டு ஒருத்தரை ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சார்.
ம்
அவரோட எண்ணம் மட்டும் ரெண்டு பேரும் வேண்டாங்கிறது தான்.
ஓகே.
கட்சியை அவர் கைப்பற்றணுங்கிறது தான் அவருக்கு நோக்கம். இப்போ அந்த ரெண்டு பேருக்காகவும் பிஜேபியிலேருந்து யாரும் ஆர்கியூ பண்ணலை, ஃபைட் பண்ணலை
ம்
ஃபைட் பண்ணலை.
ஓகே.
குருமூர்த்தி OPS மேலே சாப்பிட்டு தான், நம்மளும் OPS மேலே சாப்பிட்டு தான், அந்த மறுக்க வரல.
ம்
டிடிவியை நம்ம டீம் தான் நாலு மணிக்கு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து அண்ணாமலை போட்டு அஞ்சு மணிக்கு அண்ணாமலை நேரில் பேசி அண்ணாமலை தான் கொண்டு வந்தார்.
ஆமாம், அது வெளிப்படையாக தெரியுது.
அண்ணாமலை தான் அது கொண்டு வந்தார். அண்ணாமலைக்கு அது பெரிய முக்கியத்துவம் டிடிவி கொடுத்தார். அதுக்குள்ள நாலேஜ் ஒர்க்கு நம்ம டீம் பண்ணணும்னு வைங்க, முகம் அது செயல்படுத்துறது எல்லாமே அண்ணாமலை தான். Is the leader, அதில் மாற்றம் இல்லை. இப்போ அண்ணாமலை வெளியே இருக்கக்கூடிய பட்சத்தில், அண்ணாமலைக்கு ஆட்களாட்டு இவங்களை எடப்பாடி கருதக்கூடிய பட்சத்தில் மேலும் நயினார் நாகேந்திரன், நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் ஒன்றும் பெரிய விரோதம் இல்லை. நயினார் அண்ணாமலையை அண்ணாமலை நயினாரை விரோதமாக பார்க்கல. அண்ணா நயினாரை பொறுத்தவரை அவர் அண்ணாமலை எடுத்த வாக்குக்குரிய சீட்டை வாங்கிடணும்னு தான் பார்ப்பாங்க. தனிப்பட்ட நயினாரை யாரையும் எதுவும் பார்க்கல. இதில் எடப்பாடி ரெண்டு பேரையும் அண்ணாமலைக்கு ஆளுன்னு பார்க்குறார். இது இது ஒரு பெரிய சிரமமாக இருக்கு.
ம் இல்லை, ரெண்டு பேரும் அண்ணாமலை காலன்னு தாண்டி ரெண்டு பேரால தான் இன்னைக்கு என்டிஏ அவ்வளோ பெரிய ப பலன் பெற்றது. என்டிஏ பெரிய ஓட்டிங் வந்தது. அதிமுக பலவீனப்படுத்தியதற்கு ரெண்டு பேரும் பெரிய காரணம்.
இல்லை, அண்ணாமலை சொல்லி தான் வந்தார். முக்குலத்தோர் கம்யூனிட்டி மத்தியில் ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனை கொடுத்து இருபத்தி ஆறில் முக்குலத்தோர் கையில் அதிமுக வந்துரும்னு எடப்பாடி அடிக்கிறதுக்கு அண்ணாமலை இதாக தான் பண்ணார். ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த வாக்குகள் ஒரு ஒரு சதவீதம்னாலும் கூட கான்ட்ரிபியூஷன் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம்.
கான்ட்ரிபியூட் பண்ணது அதிகம். ஆமாம், இது வந்து எடப்பாடிக்கு தெரியும்ல.
அது அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து டெல்டா அப்பர் சவுத்தில் கான்சன்ட்ரேட்டாட்டே இருக்குது.
அப்போ ம்
இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துக்குள்ள பலர் அரசியல் விமர்சகர்கள், என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் தம்பி ரங்கராஜ் பாண்டே ஒரு கட்டத்துக்குள்ள நான் வெற்றி பெற்றதை, சசிகலா விஷயத்தில் நான் வெற்றி பெற்றதில் you are கிரேட்னு பெருந்தன்மையாக பாராட்டின இன்னொரு சகோதரன் சவுக்கு சங்கர், இவங்கெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது பூனை கண்ணை மூடினா புலம் இருண்டு போகணும், நிச்சயமா அவங்க கிணற்று தலை தவளையா இல்லை. அவங்க பார்க்குற ஒரு அவங்க கருத்துருவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழர் கலைஞர் ஜெயலலிதா இவங்க மறைவுக்கு பிறகு நீர் பூத்த நெருப்பா இருந்த ஜாதி அரசியல் கொழுந்து விட்டு எரிய தொடங்கிடுச்சு. அதோட ஒரு பெரிய கூறு தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்துல முப்பத்தெட்டு சதவீத வாக்கு எடுக்கிறாங்க, விழுப்புரத்துல முப்பத்தஞ்சு தாண்டுறாங்க, சிதம்பரத்துல முப்பத்தஞ்சு தாண்டுறாங்க, கள்ளக்குறிச்சி நாமக்கல் எல்லாம் நாற்பது சதவீதத்தை நெருங்குறாங்க.
ம்
இதே ரெட்டையில தான் கன்னியாகுமரியில் அஞ்சு சதவீதத்தில் போயிருது, நாம் தம் நாலு சதவீதத்துக்கு போயிருது, நாம் தமிழருக்கு கீழே போயிருது. திருநெல்வேலியில் கூட்டணி இருந்து நாம் தமிழருக்கு இணையாட்டு எட்டு சதவீதம் எடுத்து டெபாசிட் இழக்கு. ராமநாதபுரத்தில் நாம் தமிழருக்கு இணையாட்டு ஒன்பது சதவீதம் எடுத்து கூட்டணி இருந்து டெபாசிட் இழக்குது. தேனியில் டெபாசிட் இழக்குது, மதுரையில் மூணாவது போயிருது. ஸோ இந்த இடம்லாம் எம்ஜிஆர் கோட்டைன்னு சொல்லப்பட்ட இடம். ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டின்னு முக்குலத்தோர் கம்யூனிட்டி இருந்த இடம். மக்கள் தினம் எம்ஜிஆர் கூட அனைத்து ஜாதிக்கும் பொதுவான தலைவராட்டு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பேரில் உள்ள மாவட்டம் வைக்கும் போது பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு தான் வச்சாரு. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த முத்தரையர் சகோதரர்களின் வலையர், முத்தரையர், முத்திராஜா ஒரு இருபத்தி நாலு ஜாதி அவங்க முத்தரையருங்கிற பேரில் எம்ஜிஆர் தான் ஜெயலலிதா அம்மையார் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக அந்த முத்தரையர் சமூகத்தின் மதித்து சிவகங்கையில் அடர்த்தியாக வாழக்கூடிய முத்தரையர் சமூகத்தை மதித்து பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டம்னு தான் வச்சாப்புல. ஜெயலலிதா அம்மையார் பேக்கிங் கம்யூனிட்டி ஆட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாங்க. அந்த தேவருங்கிற இதை ஜெயலலிதா அம்மையார் வச்சாங்க. தெருக்களில் ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சொன்னார். மாவட்டத்துக்குள்ளே ஜாதி பேரை வச்சு பேக்கிங் கம்யூனிட்டி ஆட்டு முக்குலத்தோர் கம்யூனிட்டியை ஜெயலலிதா அம்மையார் எடுத்தாங்க. அண்ணா அமைச்சரவையில் ஒரு முக்குலத்தோர் கூட கிடையாது.
ஜெயலலிதா அமைச்சரவையில் எட்டு முக்குலத்தோர் இருந்தாங்க. இப்படியெல்லாம் இருந்த அந்த முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து ஜெயலலிதாவுக்கு எல்லா காலத்திலுமே பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாங்க. அது நாடார்களுக்கும் ஜெயலலிதாவுக்கும் அதில் உள்ள விவாதம், சண்டை, சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வேண்ட அரச மரபு நாங்கள் அதை எதிர்த்து அடிக்கும் போது ஜெயலலிதா எங்கிட்ட ஈல்டாகி சரண்டர் ஆனது வேற வரலாறு. பட் முக்குலத்தோர் வந்து எல்லா காலகட்டத்திலையுமே வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவாட்டு இருந்த ஒரு சமுதாயம், பேக்கிங் கம்யூனிட்டி. பசும்பொன்ல அழகிரி ஆட்கள் வந்து ஒரு தகராறு பண்ணும்போது ஜெயலலிதா அம்மையார் கேட்டது, என் வீட்டிலே என்ன அடிக்க பார்க்குறீங்களான்னு தான் ஜெயலலிதா அம்மையார் கேட்டாங்க. ஸோ அந்த தனக்கு முதலமைச்சராக தொடர முடியாத டைமில் யார் அந்த பதவியை கொடுக்கணும்னு சொல்லும்போது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த துரைராஜி, பன்னீர்செல்வம் பலரை ஆய்வு பண்ணி கடைசியில் முக்குலத்தோர் சமுதாயத்தை கொடுக்கணும்னு ஓபிஎஸ்க்கு தான் மூன்று முறை அந்த பதவியை கொடுத்தாங்க. இப்படி ஜெயலலிதாவோட ரெண்டு பேக்கிங் கம்யூனிட்டியில் ஒன்று வெள்ளாள கவுண்டர், ஒன்று முக்குலத்தோர். அப்போ ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுக்கு முழுமையாக ஆதரித்த முக்குலத்தோர்கள் இன்னைக்கு வந்து எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டலையை வந்து சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் மூணு வரையும் அவர் நீக்கிட்டாரு. ரங்கராஜ் பாண்டே அடித்த மாதிரி அடித்ததெல்லாம் டானுங்கிற அந்த புள்ளிக்குள்ள நீக்கிட்டாருங்கிற அடிப்படையிலையும் பத்து புள்ளி அஞ்சுல முக்குலத்தோருக்கு பெரிய அநீதி பண்ணிட்டாருங்கிறதுலையும் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க. ஸோ அதை OPS வந்து ஓரளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நியூட்ரலைஸ் பண்ணி தாக்கு பிடிச்சு கொண்டு போனார். இருபத்தி நாலுல அது சுத்தமாக எதிராக போயிட்டு. அப்போ இந்த இடத்த தான் பார்க்கணும். சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டேயும் மக்களை ஏமாத்த நாங்க விரும்பல, மக்களுக்கு உண்மையை சொல்ல விரும்பணும்னு சொன்னா பத்து புள்ளி அஞ்சின் தாக்கம் தமிழக அரசியலில் சமூகங்களிடம் என்னன்னு நாம சொல்லணும். அல்லது எனக்கு முதுகெலும்பு கிடையாது, நான் கோலத்தனமாக தான் அரசியல் பண்ணுவேன், நான் பெரிய ஜாதி அதுன்னு நினைக்கக்கூடியெல்லாம் எதிர்த்து என்னால் மூச்சு விட முடியாதுன்னு நான் பொய்யா பொய்யா தரவுகளின்றி திமுக வர்சஸ் அண்ணா திமுக, ரெட்டையர்ஸ் வர்சஸ் உதயசூரியன் செத்து போன அரத பழசான அரசியலை பேசிட்டு இருக்கணும். நான் குய் வைவா கரண்ட் பொலிட்டிக்ஸா பேசுறேன். அந்த சூழ்நிலையில இன்னைக்கு முக்குலத்தோர் சமுதாயம் தெளிவா டிடிவி தினகரன் எடப்பாடி கூட இல்லைன்னா முழுமையா எடப்பாடிக்கு எதிராக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் எடப்பாடியை பொறுத்த வரையில ஒரு சசிகலாவையோ தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ சேர்த்து தோத்து போய் அவங்க கையில கட்சி போறதோட பிடிச்ச கையை கட்சியை விட்டுறக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார்.
இல்லை, இதில் என்னென்னா ஆரம்பத்தில் இப்போ எனக்கு இதில் இருக்க டெக்னிக்காலிட்டிஸ் புரியும், பட் நீங்கள் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம நேயர்கள் விருப்பத்துக்காக என்னென்னா, இப்போது எல்லாத்தையும் கேட்குறது என்னன்னா, இப்போது ஸ்டாலின் வைகோ சேர்த்துக்கிறாரு, வைகோ ஸ்டாலின் எதிர்த்து ரிவோல்ட் பண்ணி கட்சி ஆரம்பிச்சு அவரை சேர்த்துக்கிறாரு. அந்த மாதிரி எடப்பாடி ஏன் ஒரு டிடிவி தினகரன் சேர்த்துக்கூடாது, அமமுக சேர்த்துக்கூடாது அப்படின்ற கேள்வி வருது.
ஸ்டாலின் முதல்வராகி எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாரு, எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டங்கிற நம்பிக்கை அவருக்கு வந்துட்டு, அதனால இனிமேல் தினகரன் நமக்கு போட்டி, சாரி வைகோ தனக்கு போட்டியாளர் இல்லைங்கிற நம்பிக்கையில அவர் அதை போட்டியாளர் அல்லங்கிறதுல ஸ்டாலின் முழுமையாக கான்ஃபிடன்ட் ஆயிட்டு அண்ணன் வைகோ வச்சு
ப்ளஸ் வைகோ வைகோ வெளில இருக்க, தினகரனும் வெளில இருக்காங்க. அதிமுகவில் சேர்த்துக்க சொல்ல, அதிமுக சேர்க்கறதுல சிக்கல் புரியுது. பட் வெளில இருந்து ஒரு கட்சியாட்டு AMMK
ஆ correct, you you are correct, Vaiko கூட்டணியில தான் இருக்கிறார்.
ஆ
நீங்க வந்து அதாவது OPS வந்து மீண்டும் உள்ள வந்து கட்சியை பிடிச்சிருவாருங்கிறதுக்காக அது முடிஞ்ச கதைன்ட்டார்.
ம்
இவர் தினகரனை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வச்சிருக்க காரணமே வெளியே இருக்கிறதுனால சேர்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது.
ம்
அதிலையும் இப்போ அது அவர் டிடிவி தினகரன் வந்து இபிஎஸோட உயர்ந்த இடத்துல இருந்தவர், கட்சி அலுவலகத்துல இருந்தே சிஎம் கூப்பிட்டு விட்டு கமாண்ட் பண்ணவர், சொடக்கூட்டு சிஎம் கூப்பிட்டு சிஎம் துணை பொதுச் செயலாளரா அவர் இதுல வந்து இருந்தவர்.
ம் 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 ஆமாம்.
அப்போ அந்த ஸ்டேச்சர் இது ப்ராப்ளம் ஆகும். ஒரு காலத்துல இவருக்கு சபார்டினேட்டர் நம்ம இருந்தோம், இவருக்கு ரிலேட்டிவ் நம்ம சொல்ல வர விரும்பல. அதெல்லாம் அதிமுக அரசியல் அதுதான். அதை நான் சொல்லி சொல்லி மற்றவங்க மாதிரி சொல்றதுக்கு நான் விரும்பல. ஒயிலி நேரம் பிஏ ரோமன்னு எடப்பாடி அதில் இருந்ததை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த கட்சி அரசியல் அப்படித்தான். யார் தான் அங்கே பி எச் பாண்டியன் பாண்டியன் இப்போ ஒரு சிலர் தவிர எஸ் வி சேகரா ஒரு சிலர் தவிர யார் தான் அங்கே காலில் விழல. அதனால் அதை நான் சொல்ல விரும்பலை. பட் அந்த கமாண்டிங் பொசிஷனில் இவரோட மேலான இடத்துக்குள்ள இவர் சரத்குமார் இருந்தவர், அவரையும் சொல்லிக்கலாம். இருந்தது டிடிவி தினகரங்கிறது தான் இபிஎஸ்க்கு பிரச்சனையாக இருக்கும்.
ம் ஸோ இந்த இந்த ஒரு தயக்கத்துக்காக அவர் கட்சி தோக்க நினைப்பாரா? ஏன்னா இப்போ இந்த ஓட்டு வெளில போயிடுச்சு.
இல்லை, என்னோட பார்வை அதில் கட்சியை கைப்பற்றினா போதுங்கிற முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார்.
அவர் இன்னுமா கட்சியை கைப்பற்றல?
அவர் என்ன முடிவு எடுக்கிறதான் முக்கியம். நான் பலகீனமான அதிமுக, எடப்பாடி தான் அதிமுக நான் டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டேன் எல்லா விவாதத்திலையுமே. அதிமுக வீக்கெண்டு இருபது சதவீதத்தையும் கீழே பலமான அண்ணாதி பலம் குறைஞ்ச அதிமுக, அந்த கட்சி எடப்பாடிக்கு கட்சி தான். வன்னியரும் வெள்ளாள கவுண்டர் தான் அந்த இருபது சதவீதத்தில் பத்து சதவீதத்துக்கு மேலே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
ம்
குறிப்பாக வன்னியரோட கான்ட்ரிபியூஷன் ஹெவி ஹெவி. அந்த வன்னியர் தான் மெயின். அந்த இதை நான் சொல்லிட்டு போயிட்டேன்.
ம்
எனவே இதுக்கு மேலே இவர்கிட்ட வந்து இவரை பலகீனப்படுத்தணும்னா வன்னியர் ஓட்டில் அன்புமணி பத்து புள்ளி அஞ்சு எடுத்து தான் பலகீனப்படுத்த முடியுமே தவிர OPS யோ இபிஎஸ் ஓபிஎஸ்ஓ டிடிவியோ வன்னியர் ஓட்டில் எடப்பாடியை பலகீனப்படுத்திட முடியாது.
ம்
அந்த சக்தி அன்புமணிக்கு மட்டும்தான் இருக்குது.
அன்புமணி தான் இருக்கா இல்லை ராமதாஸ் நீங்க சொல்றீங்க?
ஆ ராமதாஸ் ஐயாவுக்கு இருக்கு. பத்து புள்ளி அஞ்சு எடுத்தா அவர் ஐயாவுக்கும் இருக்கு. நான் ஐயா பத்து புள்ளி அஞ்சு எடுக்கல, ஒரு ஸ்டாலின் நட்புக்குள்ள போறாரு, இவர் கொஞ்சம் பத்து புள்ளி அஞ்சு சொல்றாருனால இவர் சொன்னேன். ரெண்டு பேருக்குமே அந்த சக்தி இருக்கு. ஐயாவும் பத்து புள்ளி அஞ்சு எடுத்து களத்துக்குள்ள போனாருன்னா ஐயாவுக்கு இருக்கு. ஸோ அந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு தான் அந்த சக்தி இருக்கு. இந்த என்னோட கணிப்புப்படி ஒரு பதினஞ்சு சதவீதத்தில் நிற்க முடியாத காரணம் வன்னியர்கள் அவருக்கு அபரிதமாக ஓட்டு போட்டது தான். அந்த ஓட்டு போட்டது காரணம் பத்து புள்ளி அஞ்சு தான் காரணம். நீங்கள் இப்போ கடலூரில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதில் வந்த இளைஞர்கள் எல்லாம் பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு தான் இது பண்ணாங்க.
ம்
பின்னோட்டம் ஓடக்கூடிய எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு இன்னும் தெரியக்கூடிய பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம், இன்னும் இன்னும் எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் தான் சொல்லக்கூடிய என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் அண்ணன்மார்கள் சைதை துரைசாமி, கே சி பழனிசாமி போன்றவங்களுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் ஜாதி அடிப்படையில் ஜெயலலிதாவை சொன்னாலும் சரி, இல்லை கட்சி அடிப்படையில் இது சொன்னாலும் சரி, தெளிவாக அந்த கூட்டம் வந்து எம்ஜிஆர் வாழ்க ஜெயலலிதா வாழ்கன்னு சொல்லலை. பத்து புள்ளி அஞ்சு கொடுங்க, பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கன்னு தான் கேட்டது. உடனே எடப்பாடி நான் தானே கொடுத்தேன் தாரேன்னாரு. அதே எடப்பாடி பழனிசாமி தான் திருச்சியில் பத்து புள்ளி அஞ்சுக்கு எதிரான முத்தரையர்களும் கள்ளர்களும் உள்ள இருக்கும்போது, முத்தரையர் கள்ளர் பிசி தான் அவங்க, சப்செக்ஷன்ஸ் வந்து எம்பிசி. நான் மோடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு வர்றது வரை எல்லாமே மூட்டை முடிச்சு மூட்டையை கட்டிட்டேன்னு பேசினார்.
ம்
ஸோ இந்த அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரை சொல்லியோ ஜெயலலிதா சொல்லியோ ரெட்டையிலே சொல்லியோ இன்னொருத்தர் என்ன பலவீனப்படுத்திட முடியும்னு நான் கருதலை.
ம்
அன்புமணி, டாக்டர் ராமதாஸ், பாமக இவங்க ஒன் இயர் சென்டிமெண்ட்டை வச்சு பத்து புள்ளி அஞ்சை வச்சு களத்துக்குள்ள தனியானா எடப்பாடியை பலவீனப்படுத்திடலாம்.
OPS தரப்பில் என்னென்னா, போன போன முறை ஸ்டாலினை சந்திச்சது வந்து பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போச்சு. இவர் இப்போ சந்திக்கணுமா இந்த இது போன்ற சூழ சூழலில். பட் அவர் வந்து அது கர்டிசி கால்ன்ற மாதிரி தான் சொல்கிறார். பட் கண்டிப்பாக அரசியல் பேசாமல் இருந்திருப்பாங்க.
கண்டிப்பாக அரசியல் பேசிட்டாங்க. அதை பேசி வரும்போது நாலு ஆண்டுகளாக ஒரு போராட்டத்தில் இருந்த OPS எல்லா போராட்டமும் முடிஞ்சது, என்னமே பிரகாசமான கிளியர் விஷன்ஸ் அகட், பிரகாசமான எதிர்காலம் இருக்குன்னு முகமலர்ச்சியோட மறுமலர்ச்சியோட ரொம்ப பிரைட்டாக வந்ததை நான் பார்த்தேன். நான் என்னோட அப்சர்வேஷன் சரியா தப்பாங்கிறத அந்த அவர் திரும்பி வரும்போது உள்ள அந்த பேட்டியை ரீப்ளே பண்ணி பா பார்த்தா வியூவர்ஸுக்கு தெரியும்.
அப்போது அப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு திமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஸ்டாண்ட் இருக்காரு
தேர்தல் தேதி வர்றது வரை இப்படி தான் எல்லாரும் பண்ணுவாங்க. ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்னைக்கு விஜய் பிரதீப் ஓபிஎஸ்க்கு
ஜெயபிரதீப்.
ஜெய ஜெயபிரதீப் அவர் வந்து சீமான பாராட்டியெல்லாம் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த மாடு இந்த இதுக்காக, விவசாயிகள் அந்த இதுக்காக, சூழியல் இதுக்காக. அதனால அது கூட்டணி சொல்லிட முடியுமா?
ம்
பன்னிவிட்டு ராமச்சந்திரன் விஜய் ஆப்ஷனாக காட்டுறதுனால ஒரு கூட்டணி சொல்லிட முடியுமா?
ம்
அவருக்கு இன்னைக்கு திராவிட இயக்கம் பாஜக அவரை இன்சல்ட் பண்ணது, எடப்பாடி அவரை சேர்த்துக்க மாட்டேங்கிறது, எடப்பாடியோட பெரிய சக்தியாக கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ சீட்டுன்னு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, உதயநிதி ஸ்டாலினே வந்து வரவேற்று அழைச்சிட்டு போறதெல்லாம் ஒரு நல்ல ஆப்ஷன். திமுக ஆப்ஷன் அவர் அவைல் பண்ணுவார்.
ம்
அது கால நேரம் வரும்போது தான் அந்த திமுக ஆப்ஷன் அவர் சொல்லுவார்.
ஒருவேளை அந்த திமுக ஆப்ஷன் அவர் அவைல் பண்ண பண்ணுவார்ன்ற அச்சமே வந்து இந்த அதிமுக பாஜக வந்து அவர் அப்ரோச் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறமா தான் நயினார் வந்து மறுபடியும் நாங்கள் பேசுவோம்னு சொல்லி சொல்கிறாரு.
இல்லை, அது அரசியலில் முயற்சி பண்ணலாம், தவறு இல்லை.
தினகரன் வந்து நான் சமரசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார்.
இல்லை, சமரச முயற்சி பண்ண பண்ணலாம். ஏன்னா அவருக்கு அவர் வெளியேறினதும் பதிமூணு சதவீத வாக்கு அதிமுக அடி வாங்கியிருக்கு.
ம்
அவர் ஒரு சதவீத வாக்கு தான் எடுத்திருக்கார்.
ம்
டேட்டா முப்பத்தி மூணுல இருந்த அதிமுக பத்தொன்பது புள்ளி நாலுல போயிட்டு சுமார் பதிமூணு சதவீத ஓட்டு அடி வாங்கியிருக்கு. அவர் ஒரு சதவீதம் தான் எடுத்திருக்கிறார். ஆனால் பதிமூணு அடி வாங்கியிருக்குங்கிறத வந்து பார்க்கக்கூடிய அந்த என்டிஏல உள்ளவங்க வந்து அவரை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம்.
அது அது எந்த ஃபார்மில் இப்போ எடப்பாடி தான் அக்செப்ட் பண்ணுவார் அது?
அது நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு தான் நான் சொல்ல வர்றேன். அந்த அதிமுக அரசியலுங்கிறதே போயிட்டுன்னு தான் நான் சொல்ல வர்றேன்.
இப்போ எடப்பாடி அக்செப்ட் பண்ண மாட்டார். ஆனாலும் இவங்க வந்து நான் கொண்டாட முயற்சியை முயற்சி எடுப்பாங்க எடுப்பாங்களா எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அது ஒரு நடைமுறை சாத்தியம் குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இன்னொரு புள்ளியையும் எல்லாரும் பார்க்க மறந்த புள்ளி என்னன்னா, திருச்சியில் வந்த எடப்பாடி பழனிசாமியை தங்கம் தென்னரசு, எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, ஜி கே வாசன் நாலு போட்டோட சேர்த்து பத்தோட பதினொன்று அத்தோடும் எடப்பாடியும் ஒன்றுன்னு தான் மோடி அசான் டேட்டு இதை வேல்யூ பண்றாரு. ஒருவேளை சீட் ஷேரிங் முடிஞ்சு ரெண்டு ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வந்த பிறகு சொல்லலாம்.
இல்லை, அது அது ஓகே, அது ஓகே, அது புரியுது. பட் ஆனால் இந்த ஒரு இவங்க ஒரு முயற்சின்றது ஒரு மாயமான் வேட்டை மாதிரி தான். இப்போ பிஜேபியோ டிடிவி தினகரன் எடுக்கிற முயற்சி மாயமான் வேட்டை மாதிரி தான் போகணும்னு நினைக்கிறேன்.
OPS ஒண்ணுமில்லைன்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ OPS மீண்டும் வரணும்னு சொல்லும்போது OPS பெரிய சக்திங்கிறத அக்செப்ட் பண்றாங்கிறது தான் நமக்கு கண்கூடா தெரியுது.
ம்.
Anyway he will go with M K Stalin.